வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் பொற்கால திரை இசை பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், அவர்களுடைய கற்பனை திறன், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் அன்னக்கிளி என்ற படத்தில் அன்னக்கிளி உன்னை தேடுதே என்ற அருமையான பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற படம் அன்னக்கிளி. பாடியவர் S. ஜானகி, இசை இளையராஜா. இது இவரின் முதல் படம். பாடல் வரிகள் பஞ்சு அருணாசலம். வெளிவந்த ஆண்டு 1976. இயக்குனர் தேவராஜ் மோகன். நடிகர்கள் சிவகுமார், சுஜாதா, படாபட் ஜெயலட்சுமி. இந்த படம் 1976ஆம் ஆண்டு வெளியான கருப்பு வெள்ளை படம். ஒரு அனாதையான இளம்பெண் தனக்கு திருமணம் எப்படி நடக்கும் என்பதை எண்ணி பாடும் பாடல். இந்த படத்திற்கு இளையராஜாவை அறிமுகப்படுத்திய முதல் படம். முதல் பாடல்கள் மூலமாகவே இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார் இளையராஜா. திரையிட்ட சில நாட்களிலேயே படம் தியேட்டரை விட்டு வெளியேறியது. பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒளிபரப்பப்பட்ட போது பாடல்கள் மிகப்பெரிய ஹிட்டானது. படம் மீண்டும் திரையிடப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சிறந்த திரைப்படத்திற்கான ஃபிலிம்பேர் அவார்டையும் பெற்றது. சுஜாதாவின் அருமையான நடிப்பு, பாடல்களின் சூப்பர் ஹிட் இவற்றால் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அநேகமாக இந்த பாடல்கள் திருமண வீடுகள் மற்ற இடங்களில் ஒலித்த போது தாங்கள் சென்று கொண்டிருந்த வாகனங்களை நிறுத்திவிட்டு இந்த பாடல்களை மக்கள் கேட்டனர் என்பதுதான் இந்த பாடல்களின் இனிமைக்கு சான்று. சிவகுமாரும் சுஜாதாவும் காதலிக்க தன் தங்கையின் திருமணத்தை காரணம் காட்டி வேறொரு பெண்ணை மணக்க சிவகுமார் முயற்சி செய்ய கடைசியில் சுஜாதா இறந்து விடுவார். இதுதான் கதை. பாடல் வரிகளுக்கு செல்லலாம். அன்னக்கிளி ஒன்ன தேடுதே, 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மெனிவாடுதே, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே. இளையராஜா ஒரு மேடையில் பேசும்பொழுது இது ஒரு நாட்டுப்புற பாடலின் முதலடிகள், அதன் பிறகு பாடல் அதை வைத்து எழுதப்பட்டது என்று கூறியிருந்தார்.
அன்னக்கிளி ஒன்னைத்தேடுதே, 6 மாதம் ஒரு வருஷம் ஆவரம்பு மேனி வாடுதே, நதியோரம் பிறந்தேன் கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். ஒரு அனாதையான பெண் தான் எப்படி வளர்ந்தேன் என்று கூறுகிறார். நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காமல் காத்திருக்கேன், கைப்பிடிக்க வருவானோ அன்னக்கிளி ஒன்னை தேடுதே. என்னுடைய உறங்காத கண்களுக்கு ஓலையினால் மை எழுதி கலங்காமல் காத்திருக்கிறேன், கைப்பிடிக்க யாராவது வருவானோ. கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். கனவுகளோடும் நினைவுகளோடும் உறவும் இல்லாமல் பிரிவும் இல்லாமல் தனிமையில் வாழ்ந்து வருகிறேன். மழை பெஞ்சா வித விதைச்சு நாற்று நட்டு கருதறுத்து போரடிக்க போன மாமன் பொழுதிருக்க வருவானோ. மழை பெஞ்சதுன்னா விதைச்சு நாற்று நட்டு கருதறுத்து அந்த கதிரை அடிக்க போன மாமன் பொழுது இருக்க வருவானோ. நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். புள்ளி போட்ட ரவிக்கக்காரி புளியம்பு சேலக்காரி நெல்லறுக்க போகையில் யார் கன்னி உந்தன் காவலடி. நதி என்றால் அதை காக்கிறதுக்கு இரண்டு பக்கம் கரை உண்டு, கொடி என்றால் அது படர்வதற்கு மரம் உண்டு. புள்ளி போட்ட ரவிக்கைக்காரி புளியம்பு சேலக்காரி நெல்லறுக்க போகையில் யார் கன்னி உந்தன் காவலடி. உனக்கு யார் காவலாக வரப்போகிறார்கள்? மிக அருமையான மெலோடியஸ் சாங் இது. கேட்பதற்கு மிகவும் இனிமையாக இருக்கும். பாடலை ஒரு முறை. அன்னக்கிளி ஒன்னை தேடுதே, 6 மாதம் ஒரு வருஷம் ஆவரம்பு மேனி வாடுதே, நதியோரம் பிறந்தேன் கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன், உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காமல் காத்திருக்கேன், கைப்பிடிக்க வருவானோ. கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள், மழை பேஞ்சா வித விதைச்சு நாற்று நட்டு கருதறுத்து போரடிக்க போன மாமன் பொழுதிருக்க வருவானோ.
நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல், புள்ளி போட்ட ரவிக்கைக்காரி புளியம்பு சேலைக்காரி நெல்லறுக்க போகையில் யார் கன்னி உந்தன் காவலடி. நீங்களும் இந்த பாடலை ஒரு முறை கேட்டு பாருங்கள். மிக அற்புதமான இனிமையான பாடல். இளையராஜாவை தூக்கி நிறுத்திய பாடல். அறிமுக படத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார் இளையராஜா. இன்றும் பெற்றுக்கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.